ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்து நீங்களும் அவளோட எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க. வாங்க நாம ஆன்மீகம் சம்பந்தமான பதிவுக்குள்ளே செல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மனை வந்து வழிபாடு செய்பவர்களுக்கு துன்பங்கள் அனைத்தும் வந்து பறந்தோடும் என்று பலரும் வந்து அறிவார்கள். அப்படிப்பட்ட துர்க்கை அம்மனை வந்து ராகு காலத்தில் வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்புன்னு சொல்லப்படுகிறது. அதாவது ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய ராகு காலத்தில் துர்க்கை அம்மனை நாம் வழிபாடு செய்யும் பொழுதும் துர்க்கை அம்மனின் அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும் என்றும் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. அந்த வகையில தான் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துல வந்து துர்க்கை அம்மனை வீட்டில் வழிபாடு செய்யும் முறையை பற்றி நாங்கள் பார்க்கலாம். நாம வந்து ஒவ்வொருவருக்கும் வந்து ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து கஷ்டங்களும் துன்பங்களும் வந்து துயரங்களும் ஏற்படத்தான் செய்கிறது இல்லையா? அவற்றை வந்து சமாளித்து அதில் இருந்து வெளியே வந்து வெற்றி காண்பது தான் வாழ்க்கை. அந்த துன்பங்கள் துயரங்கள் இருந்து வெளியே வருவதற்கு நமக்கு வந்து மனதைரியம் என்பது கண்டிப்பான முறையில் வேண்டும். அந்த மனதைரியத்தை அருளக்கூடிய தெய்வமாக இருப்பவர் தான் துர்க்கை அம்மன். அதாவது மேலும் நம்மளுடைய குடும்பத்தில் அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறணும் அப்படின்னு சொன்னாலும் துர்க்கை அம்மனை வந்து வழிபாடு செய்யுங்கள். இந்த வழிபாட்டை வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று வரக்கூடிய ராகு காலமான நாலு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளதான் நீங்கள் செய்யலாம். இந்த வழிபாட்டை வீட்டிலேயே இருந்து செய்யலாம். ஆலயத்திற்கு செல்ல வேண்டும் என்று எந்த நிபந்தனையும் இல்லை. இதற்கு வந்து வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்மனின் படத்திற்கு முன்பாக வந்து ஒரே ஒரு அகல் விளக்கை வைத்துட்டு அதில் வந்து நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுங்கள். உங்களால் இயன்ற ஏதாவது ஒரு பொருளை வந்து நெய்வேத்தியமாக வைக்கலாம். அவர் வந்து நெய்வேத்தியம் வைப்பதற்கு எதுவுமே இல்லைன்னு நினைச்சிங்கன்னா ஒரு டம்ளர்ல வந்து சுத்தமான தண்ணீர் மட்டுமாவது பிடித்து அம்மனுக்கு முன்பாக நீங்கள் வையுங்கள். பிறகு வந்து அம்மனுக்குரிய துர்க்கை அம்மனுக்குரிய இந்த ஒரு வரி மந்திரத்தை வந்து முழு மனதோடு பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு முறை கூறுங்கள். இவ்வாறு கூறி முடிந்த பிறகு வந்து கைப்புற தீப ஆராதனைகள் அனைத்தும் காட்டி முடித்துட்டு அந்த டம்ளர்ல இருக்கக்கூடிய தண்ணீரை வந்து எடுத்து வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் வந்து பிரசாதமாக கொடுக்கலாம். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், அசைவம் சாப்பிட்டுட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை கூறக்கூடாது. ஒருவேளை அன்றைய தினத்தில் நீங்கள் அசைவம் சாப்பிட்டிருந்தால் கூட இந்த வழிபாட்டை வந்து செய்வதற்கு முன்பாக குளித்துட்டு நீங்கள் செய்யுங்கள். அதை நான் சொல்லிக்கிறேன். மற்றது என்ன மந்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஓம் தும் துர்க்கையே நமகா, ஓம் தும் துர்க்கையே நமக அப்படின்ற மந்திரத்தை வந்து நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். துர்க்கை அம்மனை முழு மனதோடு இந்த முறையில் வீட்டில் இருந்தே கொண்டே நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்று வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் குடும்பத்தில் அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறுவதோடு மன தைரியத்துடன் வந்து நீங்களும் இருப்பீங்க என்ற தகவலையும் நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் கண்டிப்பாக பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி நிறைய ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களோடு நான் சந்திக்கிறதுக்கு இன்னும் தயாராக இருக்கிறேன். ஸோ ஃபஸ்ட் டைம் எங்களோட காணொலியை பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.